Time start now. தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காரைக்குடி வழிவிட்ட நினைவாக பாஞ்சு அவரது காலை, பான்ஸ் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
எங்க வாப்பா சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
அண்ணே சூரக்குடி செகுட்டையினார்களோ அண்ணே சப்ஜெக்ட் எல்லாரும் இங்க வந்துருங்கப்பா.
இங்கிட்டு வந்துருங்க. சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா. சப்ஸ்டியூட் எல்லாருமே இங்க வந்துருங்க.
சமயத்திலே ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை காரைக்குடி வழிவிட்ட நினைவாக பான்சு அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செகுட்டு அய்யனார் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கொட்டாம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் SNS Rajkumar சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூமங்களப்பட்டி பி முருகன் கே சின்னக்கண்ணு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூமங்களப்பட்டி வி ராஜேந்திரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
சேரும் சிறுகுடி நாடு VVK Muthalamman அணியினுடைய அணி ஒருங்கிணைப்பாளர் தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய திண்டுக்கல் மாவட்ட துணைத் தலைவர் சிறுகுடி ஸ்ரீ சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணே ராஜேஷ் அண்ணே சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள் வீரர்களின் ஊக்க மருந்து
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திட
கண்கள் முறைக்க கண்கள் முறைக்க, கால்கள் நாலும் எட்டி உதைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்ச பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
புகழறித்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
அனை எந்திரிச்சிருங்க. வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
காரைக்குடி வழிவிட்டான் நினைவாக பான்ஸ் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சூரக்குடி செகுட்டி ஐயனார்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய காரைக்குடி வழிவிட்ட நினைவாக பான்சு காலை உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை ஒரு.